அவருடைய வாழ்க்கையில் பல சின்மைகள், பல சின்மயிக்கள். அதனால் அவருக்கு மனைவி மக்கள் எல்லாம் வந்து அவரை ஒதுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு பேராசை பேராசை பேராசை, பெருங்கொண்ட ஆசை. என்ன இவர் அந்த புறத்துக்கு கூப்பிட்டாரு, படுக்கைக்கு கூப்பிட்டாருங்க. சின்மயி கூட தொடர்புல இருந்திருக்கலாம். சின்மயிக்கும் வைரமுத்துனுக்கும் நல்ல நீண்ட கால பாடகி கவிஞருங்கிற நட்பு இருக்கு. சின்மயியுடைய திருமணத்தில் போய் யார் கலந்துக்கிறா?
vairamuthu போகிறாரு,
vairamuthu போய் கலந்துக்கிறாரு. அப்பெல்லாம் பிரச்சனை இல்லை, கிஃப்டோட போறாரு, பரிசெல்லாம் வாங்கிக்கிறாரு. அது வரைக்கும் ரெண்டு பேருக்கும் வாங்குறாங்க, அது வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ஆசீர்வாதம்லாம் வாங்குறாங்க அவர்கிட்ட.
இப்போ பொன்மணியை விட்டுட்டு வேறு யாரு கூடயோ வேளச்சேரியில் குடும்பம் நடத்திட்டு இருக்கார செய்தியெல்லாம் வருது. ஒழுக்கமான நபர்லாம் சொல்ல முடியாது. ஒருவனுக்கு ஒருத்தி கல்ச்சர்லாம் கிடையாது. ஒரு ஒழுக்கமில்லாத நபர் தான் ஒத்துக்கிறேன். இரவு வாழ்க்கையில் துணியை அவுத்து போட்டுட்டு போதையில் ஏதாவது ஒரு பெண்ணினுடைய மடியில் படுத்து கிடப்பான். வைரமுத்தனுடைய அந்தப்புற வாழ்க்கையில் நேரடியாக வேற இப்போ பெண்களை பயந்துக்கிட்டாங்க வர முடியாதுன்னு. சின்மயி தைரியமாக இதை சொல்லுச்சு. புகாரை சொல்லுகிற கங்கை அமரன் முதல்ல எங்கே போனார்? ஆமாங்க, அவர் அப்படிப்பட்ட ஆள் தான், எனக்கே தெரியும்னு ஏன் சொல்லலை? ஏன்னா இப்போ அவர் திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறார், இவர் ஆரியத்தை தூக்கி பிடிக்கிறார். யார்? கங்கை அமரன், அவங்க அண்ணன் இளையராஜா. இப்போ சின்மயி இத்தனை காலம் இருந்து கங்கை அமரனுக்கு எங்காவது இருந்து சின்மயி கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. சங்கி கூட்டத்துக்காக நேரடியாக இறங்கி வைரமுத்தனோடு மோதி அந்த அம்மாவுக்கு வாய்ப்பு போச்சு. இன்றைக்கி பொன்மணியை விட்டு விலகி, ரெண்டு மகனை விட்டு விலகி வேளச்சேரியில் இங்கே ஒரு சின்ன வீட்டோடு இருக்காருன்னு ஒரு தகவல். குடும்ப தொடர்பே இல்லை. இதுதான் வைரமுத்தனுடைய கேரக்டர். தூங்கி எந்திரிச்சோடனே கருணாநிதிட்ட பேசாமல் தூங்க மாட்டார். தமிழே உறவே, இரண்டு தமிழும் பேசிக்கும், ரெண்டு பேரும் தமிழை வித்து திங்கிற பயிலுவோம். கவி பேரரசன் இவருக்கு யார் முதல்ல பட்டம் கொடுத்தது? அர்த்தம் உள்ள இந்து மதம் என்ன சொன்னது? சொன்னது. நீங்கள் அதில் 3 கோடி அதிகாரிகள் இருக்காங்க சார் ஆர்எஸ்எஸ்ல.
ஆர்எஸ்எஸ்ல.
அவர்கள்ட்ட யாரும் தப்ப முடியாது. தப்பிய ரெண்டே பேர், பெரியாரும் அம்பேத்கரும் தான். வைரமுத்த மன்னிப்பு கேட்க மறுக்கிறார். மன்னிப்பு கேட்க மறுக்கிற பிறகு சின்மயியை களத்தில் இறக்கப்படுகிறார். கருணாநிதி இருக்கும்போது ரெண்டு பேரும் காலையில் தமிழும் தமிழும் பேசிக்குவாங்க. நீங்கள் எந்த பதிலும் சொல்ல முடியாமல் பலவீனமாக போய்விட்டார் என்பதுதான் அவருடைய பலவீனம்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் இந்த vairamuthu chinmayi பிரச்சனை ரொம்ப ஆண்டு காலமாக போயிட்டுருக்கு. 2018 அவங்க இந்த மாதிரி என்ன தப்பாக இது பண்ணார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னாங்க. இப்போ சமீபத்துலேயும் அந்த விஷயத்தை பொதுவெளிக்கு வந்து சின்மயி வந்து பேசுகிறாங்க. சரி, அவங்க பாதிக்கப்பட்டாங்க, எனக்கு நிறைய வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு சம்பாதிக்க முடியாமல் கடன் வாங்கி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், சாமி ஃபோட்டோலாம் தூக்கி எறிஞ்சிருக்கேன், ஏன் நம்ம உண்மையை சொன்னதுக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு அவங்க பதிவு பண்ணுறாங்க. ஓகே, அது ஒரு புறம். கூட வந்து கங்கை அமரன் கூட உட்காந்துக்கிட்டு அவங்க பக்கத்தில் அதுக்கு ஆதரவாக பகிரங்கமாக எதிர்க்கிறார் வைரமுத்துவை. இது என்ன பிரச்சனை ஆக்சுவலாக?
இதில் ஒரு மிகப்பெரிய திராவிட ஆரிய அரசியல் ஒளிந்திருக்கிறது.
ஓகே, இவங்க சண்டைக்குள்ள
ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் அத்தனையுமே மூன்றாம் தர அரசியல் தான்.
ம்.
மக்களுக்கு என்ன உண்மை என்பதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நபர்களே இல்லை.
ம்.
உதாரணத்திற்கு இப்போ ஜெயலலிதா கொடநாடு வாங்குவதற்கு முன்பு எங்கே போகுதுன்னா, ஜெயலலிதா முதலமைச்சர் 91 96.
ஆமாம்.
அப்போது ஜெயலலிதா சசிகலாவுக்கு தமிழ்நாட்டில் பார்க்கிற இடங்களை பூரா வாங்கணும்.
ம்.
அந்த அளவுக்கு பேராசை பேராசை பேராசை, பெருங்கொண்ட ஆசை.
ம்.
அப்போ கொடநாடு எஸ்டேட்டை பார்க்கணுன்னு முடிவு பண்ணுறாங்க. முதலமைச்சராக போய் சுற்றி பார்க்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க?
நிறைய புரோட்டோகால் இருக்குது, போக முடியாது.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஊட்டியில் மக்களுக்கு நலத்திட்ட உதவி.
ம்.
நீங்கள் அரசியலை புரிஞ்சுக்கணும். இந்த முட்டாள் தமிழ்நாட்டில் இந்த அரசியலை மக்கள்கிட்ட போய் சேரவே இல்லை.
ஓகே.
நலத்திட்ட உதவின்னு போய் அந்த இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு 3 நாள் 4 நாள் தங்குறாங்க. எங்கே?
ஊட்டியில்.
ஊட்டியில்.
ம்.
இதற்கு முன்பு தேவாரம் போய் என்ன பண்ணுறாரு, இந்த எஸ்டேட்லாம் சுற்றி பார்க்குறாரு.
ஓகே.
தேவாரம் எஸ்டேட்லாம் சுற்றி பார்க்குறாரு.
எஸ்டேட்டை சுற்றி
இவங்க ஒரு 3 பட்டியலை கொடுக்குறாங்க. அந்த 3 பட்டியலை தேவாரம் போய் ரவுண்ட் அடித்து பார்க்குறாரு 91 96.
ம். ம்.
நான் அவர் கூடலூரில் அவர் ஒரு காவல்துறை அதிகாரி, 2 பேரும் ஜீப்பில் தனியாக ஓட்டிகிட்டு போகிறத நான் பார்த்தேன்.
ஓகே.
அந்த நேரத்தில் நான் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில் தோட்ட தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர்.
ஓகே.
எப்போ? 92.
2ல்.
சரியா? அப்போது இலங்கை தமிழர்கள் தான் தோட்ட தொழிலாளர்கள்.
ம்.
அவர்களை தொழிற்சங்கம், பெரிய தொழிற்சங்கமாக 1 லட்சம் பேர் இல்லை தொழிற்சங்கமாக அமைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் தங்கியிருந்தேன்.
ஓகே.
அப்போது தேவாரத்தை பார்த்தேன். அதோடு அப்படியே ஜெயலலிதாட்டு வந்தார். ஜெயலலிதா 3 எஸ்டேட்டை காமிக்கிறாரு. யார்? தேவாரம்.
தேவாரம்.
தேவாரம் வந்து இந்த பாதுகாப்புக்காக சகல விஷயத்தையும் முதல்ல தெரிந்து கொண்டு ஜெயலலிதா கூடி போய் காமிப்பார்.
ஓகே ஓகே. முதல்வர் வராங்கன்னா கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் இருக்கணும்.
அதுக்கான வேலை தான் தேவாரத்துக்கு. அப்போது பார்த்து முடிஞ்சுது. கொடநாடு எஸ்டேட்டை அவங்க அதுக்கான அப்போ வந்து கிரேக் மோர் எஸ்டேட் அதுக்கு பேர்.
ம்.
அதுக்கு என்ன பேர்?
கிரேக்மோர்.
கிரேக் மோர் எஸ்டேட்டு. ஒரு ஆங்கிலேயன் தான் அதை ஒரு பல ஆயிரம் ஏக்கரா நிலத்தை வச்சுருக்கான்.
ஓகே.
உடையாருடைய பேரில் அந்த எஸ்டேட்டு சசிகலாவுக்கு வேண்டிய உறவினர்கள் பேரில் கிரயம் செய்யப்பட்டது. அது ஜெயலலிதாவுடைய ஜாகையாக மாறிப்போனது.
ம்.
இது எத்தனை பேருக்கு தெரியும்?
ம்.
முதலமைச்சரை போய் தோட்டத்தை சுற்றி பார்த்து விலைக்கு வாங்குறது, இதுதான் அரசியல்.
ம்.
இந்த அரசியல் யாருக்கா தெரியுமா? மக்களுக்கு என்ன அரசியல் தெரியும்? ஜெயலலிதா நலத்திட்ட உதவி, தையல் மிஷின் கொடுத்தார், வேட்டி கொடுத்தார், சேலை கொடுத்தார்.
உதவிக்காக வந்தாங்க.
பத்திரிக்கை பூரா அப்படி தான் எழுதுவான், பக்கம் பக்கமாக எழுதுவான்.
ஆனால் அவங்களோட நோக்கம் வேற ஒன்று அங்கே செயல்படுத்துறது.
அதே தான் சின்மயி வைரமுத்தன் நோக்கமும் அதே தான்.
ஓகே.
என்னென்னா, வைரமுத்தன் தினமணி ஆசிரியர் பாலக்காட்டு ஐயர் அவர், வைத்தியநாதன் ரெண்டு பேரும் ஆண்டாள் கோயிலுக்கு போகிறாங்க.
ம்.
ஆண்டாள் கோயில் இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் போயிட்டு வந்த பிறகு ஆண்டாள் கோயிலுடைய வரலாறு என்னன்னு கேட்டால், ஆண்டாள் ஒரு பெண், அந்த பெண்ணை பெற்றவங்க கொண்டு வந்து கோயிலில் போட்டு போயிடுறாங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர். ம்.
அது ஒரு சின்ன கோயிலாக இருந்திருக்கு, பிரம்மாண்ட கோயிலாக தாங்க. சின்ன கோயிலாக இருக்கும்போது அங்கே போட்டு போயிடுறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த கடவுளுக்கு மாலை கட்டி போடுகிற ஒரு அந்தணர். அந்த அந்தணர் என்ன பண்ணுறாரு, ஒரு சின்ன கோயில், கோயிலை ஒட்டிய ஒரு பூந்தோட்டம் வைத்து அந்த பூவை மாலையாக தினம் தினம் போட்டு ஆண்டாள் கோயிலில், அந்த அந்த கோயில் இப்போ தான் அது ஆண்டாள் கோயில். நான் சொல்லுவது ஆண்டாள் கோயில் என்ற பேர் வருவதற்கு முன்பு கோயிலில் சாதாரண கோயில்.
ம். ம். ஒரு சாதாரண கோவில் அது.
அப்போ அந்த சாமிக்கு மாலை கட்டி போட்டு அந்த கோயிலை பராமரிக்கிற ஒரு அந்தணர் இந்த குழந்தை எடுத்து வளர்த்துறார்.
மாலை போடணும். ம். ஓகே.
இந்த குழந்தை எடுத்து வளர்த்துறார்.
வளர்க்குறாரு.
பெண் குழந்தை, பெண் குழந்தை அது வளருது.
ம்.
வளர்ந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில் ஒரு நாள் கடவுளுக்கு மாலையை போட்டுட்டு கடவுளை உருகி வேண்டுறாரு.
ம்.
வேண்டிட்டு அந்த மாலையை அப்புறப்படுத்துகிறார். புது மாலை கட்டி போடுறார். அடுத்த நாள் அந்த மாலையில் ஒரு நீளமான முடி இருக்குது.
ம். ஓகே.
முடி இருக்கும்போது ஆண்டாளை கூப்பிட்டு கேட்குறாரு, சின்ன பொண்ணு அது, நீ இந்த கடவுளுக்கு போட்ட மாலையை எடுத்து நீ போட்டுக்கிட்டியா?
ம். ஓகே.
ஆமாம், நான் போட்டுக்கிட்டேன், கடவுளை நான் மணந்து கொண்டேன்கிறான்.
ம்.
சரியா?
ம்.
இதுதான் அந்த ஆண்டாள் கோயிலுடைய வரலாறு, ஸ்தல வரலாறு.
ஓகே.
நான் கடவுளையே திருமணம் செய்து கொண்டேன், மனதார் அவரை நான் ஏற்றுக்கொண்டேன்கிறாங்க.
ம்.
இதுதான் அந்த ஆண்டாள் கோயிலுடைய வரலாறு. அது ஆண்டாள் கோயிலாக மாறிடுது.
ஓகே.
இதை நீங்கள் வைரமுத்தனும் தினமணி வைத்தியநாதனும், நீங்கள் நம்ம கடவுள் நம்பிக்கையை சிதைக்கக்கூடாது, நம்ம பெரியாரிஸ்டாக இருந்தாலும் ஆண்டாளையும் கடவுளையும் நீங்கள் முடிச்சு போட்டு ஒரு கதையை சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த கதை ஆபாச கதை.
ஓகே. ம்.
சரியா? நம்ம அதுக்குள்ளே போக விரும்பலை.
திட்டமிட்டு சொல்கிறாங்களா அதை?
ஆமாம் ஆமாம், கேஷுவலாக சொல்கிறாங்க, கேஷுவலாக சொல்கிறாங்க.
ஓகே.
சொன்ன பிறகு ஒட்டுமொத்த ஆன்மீக கும்பலும் பொங்கி எழுகிறாங்க.
ம்.
இதில் முதல்ல கடவுள் மீது எந்த விமர்சனமும் வந்துவிடக்கூடாது என்பது யாருடைய நோக்கம்னா சங்கி கூட்டத்தினுடைய நோக்கம். ஏன்னா அவனுடைய தொழிலே அதுதான், அவனுடைய தொழிலே அதுதான்.
ம். ம். தொழிலே அது.
நீங்கள் பெரியார் ஊர்வலத்தில் விநாயகரை செருப்பால் அடித்தார்கள்ங்கிறது ஒரு வரலாறு.
செருப்புலாம் பெரியார் அடிக்க சொல்லலாம் இல்லை. ஊர்வலம் போகுது. ஊர்வலம் போகும்போது விநாயகர் சிலையை பார்த்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட பெரியார் தொண்டர்கள் செருப்பில் அடித்தாங்க. பெரியார் விநாயகனை செருப்பில் அடிக்கலாம் கட்டளையிடவும் இல்லை, சொல்லவும் இல்லை. இது வந்து இது தற்செயலாக நடந்த நிகழ்ச்சி.
ம்.
சரியா? அப்போது இதுக்கு இன்னைக்கு வரைக்கும் வரலாறு என்ன? பெரியார் விநாயகனை செருப்பால் அடித்தார் அப்படி அல்ல. பெரியார் அவ்வளவு இழிவான மனிதனும் அல்ல.
ஓகே.
ஆனால் உணர்ச்சி வசப்பட்ட தொண்டை என்ன பண்ணிட்டான்?
ஒரு தப்பு பண்ணி அடிச்சிட்டாரு. அவர் இது பண்ணிட்டார்.
அடிச்சிட்டா அது அதோட மறைந்து போச்சு. ஆனால் வைரமுத்தனும் வைத்தியநாதன் பாலக்காட்டு ஐயர் அவர் தான் தினமணியினுடைய இன்னைக்கு இன்றைய எடிட்டர்.
ம்.
தமிழ்நாட்டில் ஆளே இல்லைன்னு குருமூர்த்தி ஐயர் பாலக்காட்டிலிருந்து இறக்குமதி செய்து தினமணிக்கு ஆசிரியராக வச்சுருக்கார். இங்கே தமிழனே இல்லை, தமிழே தெரியாது. பாலக்காட்டு ஐயர் தான் வரணும். ஏன்னா அவ்வாள் தான் ஒட்டுமொத்த மீடியா உலகத்தையும் ஆன்மீக உலகத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள் இன்னைக்கு வரைக்கும் 4000 வருஷமாக. அப்போது எப்படி ஆண்டாளை ஆபாசமாக பேசலாம்? யார? வைரமுத்தனை.
vairamuthu.
அத்தனை சங்கியும் பொங்கி எழுதுறாங்க, மன்னிப்பு கேள்.
ம்.
எங்கே வந்து மன்னிப்பு கேட்கணும்? ஆண்டாள் கோயிலில் வந்து மன்னிப்பு கேள். ஜிஆர்ட்ட தலைமை குருக்கள் இருப்பார்ல, அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கலாம்.
ம். ஆமாம்.
நம்ம ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த தினமணி வைத்தியநாதர் ஐயர், வைத்தியநாதன் ஐயர், இன்னொரு வைத்தியநாதர் இருக்கார் காங்கிரஸில், அவர் இல்லை, இவர் தினமணி வைத்தியநாதன்.
ம்.
ரெண்டையும் குழப்பிக்கூடாது.
ம்.
இவர் போய் இப்போ பல ஜீயர்கள் மத்தியில் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். ஏன்னா அவருக்கு அது தொழில். அது என்ன தொழிலை?
ம்.
குருமூர்த்தி பாய்த்து கொண்டா தினமணியில் இருக்க முடியாது.
ஆமாம்.
தினமணியில் செட்டியார் இருந்தார், முதலியார் இருந்தார், எல்லாம் இருந்தாங்க. ஆனால் இது இப்போ யார் இருக்கா? அவாள் தான் இருக்க முடியும், வேறு யாரும் இருக்க முடியாது.
ம்.
மன்னிப்பு கேட்டு கதை முடிஞ்சுது. கதை முடிந்த பிறகு வைரமுத்த மன்னிப்பு கேட்க மறுக்கிறார். மன்னிப்பு கேட்க மறுக்கிற பிறகு சின்மயியை களத்தில் இறக்கப்படுகிறார்.
ஓகே.
சரியா? எப்படி இறக்கப்படுகிறார்?
ம்.
சின்மையை நான் ஜாதி ரீதியெல்லாம் பார்ப்பன பெண்ணோ பார்ப்பன அதுக்குள்ளேயே போக விரும்பல.
ம்.
சின்மயிக்கும் வைரமுத்தனுக்கும் நல்ல நீண்ட கால பாடகி கவிஞருங்கிற நட்பு இருக்குது.
ம்.
சின்மயியுடைய திருமணத்தில் போய் யார் கலந்துக்கிறா?
vairamuthu போகிறாரு.
vairamuthu போய் கலந்துக்கிறாரு. அப்போல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த அம்மா இவருக்கு திருமண அழைப்புதல் கொடுக்குது, பத்திரிக்கை கொடுக்குது, கிஃப்டோட போகிறாரு, பரிசெல்லாம் வாங்கிக்கிறாரு.
ஆமாம்.
அது வரைக்கும் ரெண்டு பேருக்கா
பிரச்சனை இல்லை. ஆசீர்வாதம்லாம் வாங்குறாங்க அவர்கிட்ட.
வாங்குறாங்க, அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதன் பிறகு வைரமுத்தன் ஆண்டாளிடம் பார்ப்பன அடிமைகளிடம் ஆரியத்திடம் மன்னிப்பு கேட்க திராவிடம் மறுக்குது.
ம்.
அப்போ கருணாநிதி உயிரோடு இருக்கார்.
ம். ஆமாம்.
கருணாநிதி சொல்லிட்டாரு, என்னையா மன்னிப்பு கேட்க போறியா? உன் கதையை முடிச்சிருவானையா? யார் அவர்?
ம்.
வந்து தூங்கி எந்திரிச்சோடனே கருணாநிதிட்ட பேசாமல் தூங்க மாட்டார். தமிழே உறவே, இரண்டு தமிழும் பேசிக்கும், ரெண்டு பேரும் தமிழை வித்து திங்கிற பயிலுவோம், கருணாநிதியும் வைரமுத்துனும்.
ம். ஓகே. ம்.
கவி பேரரசன் இவருக்கு யார் முதல்ல பட்டம் கொடுத்தது? கண்ணதாசனை விட நீங்கள் கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் ஒரு கவிஞனை தவிர ஒரு மனிதன் கிடையாது. யார்? கண்ணதாசன்.
கண்ணதாசன்.
அர்த்தம் உள்ள இந்து மதம் என்ன சொன்னது? சொன்னது. 1008 ஜாதியை வகுத்து கொடுத்த இந்து மதத்தை காரி துப்பணும். ரத்தம் சிந்திராயா இந்து மதத்துக்குள்ள? இந்தியாவில் முஸ்லீமுக்கு ரத்தம் சிந்திரானா? கிறிஸ்துவன் ரத்தம் சிந்திரானா? பஞ்சாபிக்குள்ள ரத்தம் சிந்திரானா? அடிச்சுக்கிறான், ஈரான் ஈராக் அடிச்சுக்கிறான், அது வேற விஷயம்.
ம்.
இந்தியாவுக்குள்ள இருக்கிற முஸ்லீம் ஒருத்தர் ஒருத்தர் அடித்து சாவுறானா? மதத்துக்குள்ள லப்ப ராவுத்தர் பட்டாணின்னு பல பிரிவு இருக்குது, அடித்து சாவுறானா?
ஆமாம் ஆமாம்.
கிடையாது, ஒற்றுமையாக இருக்கான். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜும் தொழுகிறான், கருவாடு விற்கிற பாயும் தொழுகிறான் பக்கத்து பக்கத்தில் ஜும்மா மசூதியில். கிறிஸ்டினை இப்போ எங்கே தேவாலயத்துக்கு போனால் ஏழை பணக்கார சாதி எல்லாம் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து யாரை? இயேசுவை கும்பிடுறான். இங்கே நம்ம பையன் என்ன பண்ணுறான்? நீ ஒடுக்கப்பட்ட தலித்து, நான் மேல் சாதி, நான் போகிற கோயிலுக்கு நீ வராதிங்கிறான். ரத்தம் எங்கே சிந்துறான்? கோயிலில் தாயா சிந்துறான். இதுதான் இந்து மதம். அப்போது வைரமுத்த மன்னிப்பு கேட்க மறுக்கிறார்னு சொன்ன பிறகு சின்மையை களத்தில் இறக்கி மீட்டு என்ன இவர் அந்த புறத்துக்கு கூப்பிட்டாரு, படுக்கைக்கு கூப்பிட்டாருங்க.
இல்லை சார், அப்போது வைரமுத்துவோட நோக்கம் நம்ம மன்னிப்பு கேட்டுடலாம், அப்போ தான் இந்த பிரச்சனையெல்லாம் தவிர்க்க முடியுன்ற மனப்பான்மையோடு தான் இருந்தாரா?
இல்லை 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 இல்லை.
ம்.
ஏன்னா போய் மன்னிப்பு கேட்டால் உன்னுடைய கதையை முடிச்சிடுவான்னு கருணாநிதி ஆலோசனை கேட்குறாரு.
Okay okay.
Karunanidhi என்ன சொல்கிறாரு? மன்னிப்பு கேட்காதீங்கிறார்.
ம்
ஏன்? இதெல்லாம் பின்னாடி உள்ள அரசியல்.
ம் ம்.
கருணாநிதி மன்னிப்பு கேட்டுறாதீங்கிறார். மன்னிப்பு கேட்கலைன்னு சொன்ன முனையுமே எதிர்முகாம் யாரை களத்தில் இருக்குது? சின்மையை.
சின்மயி.
இவர் சின்மயி கூட தொடர்புல இருந்திருக்கலாம். நான் அதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போக விரும்பலை. பலவீனமான நபர் தான் யார்?
vairamuthu.
வைரமுத்த. இப்போ பொன்மணியை விட்டுட்டு வேறு யாரு கூடயோ வேலை செயல் குடும்பம் நடத்திட்டு இருக்கார செய்தியெல்லாம் வருது.
ம்
ஒழுக்கமான நபர்லாம் சொல்ல முடியாது. ஒருவனுக்கு ஒருத்தி கல்ச்சர்லாம் கிடையாது.
ம்.
வைரமுத்துனா ஒரு ஒழுக்கமில்லாத நபர் தான், ஒத்துக்கிறேன். ஆனால் இதில் என்ன அரசியல்னா, சின்மயியை RSS களத்தில் இருக்குது.
ஓகே.
களத்தில் இறக்கி நீங்கள் என்ன அந்த படுக்கைக்கு கூப்பிட்டாரு.
ம்
ஏன்னா அங்கே மன்னிப்பு கேட்டு தான் செய்தி வந்திருக்காது. சின்மயியை களத்தில் இறக்கப்பட்டிருக்க மாட்டார்.
ம்.
அங்கே அவாள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கலைன்னா துருப்புச்சீட்டு இருக்கு. யார்? சின்மயி.
சின்மயி.
நான் சின்மையை வந்து நான் குறைச்செல்லாம் மதிப்பிடலை. சின்மயிக்கும் வைரமுத்துக்கும் தொடர்பு இருந்து அதுக்குள்ளே போக விரும்பலை.
இல்லை, நிறைய பெண்கள் புகார் கொடுத்துருக்காங்க, நான் மட்டும் இல்லை, நிறைய பெண்கள்னு சின்மயி பதிவு பதிவு பண்ணியிருக்காங்க. நிறைய பேரும் வெளில கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அவர் அப்படி தான், அவர் அப்படிப்பட்ட நபர் தான் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பேசுகிறாங்க. ஆனால் இது ஆர்எஸ்எஸ்க்கும் தெரியும் இவர் இப்படிப்பட்ட நபர் தான். இவங்களுக்கு ஒரு சிக்கல் வரும்போது தான் அதை வெளியே கொண்டு வராங்க.
அதை பயன்படும். எப்பவுமே ஆர்எஸ்எஸ் உடைய வேலையே அதுதான்.
ம்.
நீங்கள் அத்தனை பேரையும் நீங்கள் ஃபைலை க்ளோஸ் பண்ண நீங்கள் அதில் 3 கோடி அதிகாரிகள் இருக்காங்க சார். எதில்? ஆர்எஸ்எஸ்ல.
ஆர்எஸ்எஸ்ல.
அவர்கள்ட்ட யாரும் தப்ப முடியாது.
ம்.
தப்பிய 2 பேர், பெரியாரும் அம்பேத்கரும் தான். பெரியாரா அம்பேத்கர் தான்.
அம்பேத்கர்.
ஏன்னா எல்லா தலைவனுக்கும் இரவு வாழ்க்கைன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, பகல் வாழ்க்கைன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது.
பலவீனம். ம்.
இரவு வாழ்க்கையில் எல்லா பயிலும் எங்கேயாவது ஒரு பக்கம் எங்கே கிடப்பான்? குப்பை கூடையில் கிடப்பான்.
ம்.
இரவு வாழ்க்கையில் துணியை அவுத்து போட்டுட்டு போதையில் ஏதாவது ஒரு பெண்ணினுடைய மடியில் படுத்து கிடப்பான்.
ம்.
எல்லா தலைவனையும், நான் யாரையும் தனிச்செல்லாம் சொல்லலை.
ம்.
இதுதான் இவர்களுடைய இரவு வாழ்க்கை. இந்த இரவு வாழ்க்கையை அத்தனை படம் முடிச்சு அப்படியே ஃபைல் வச்சுருப்போம்.
ம்.
நீங்கள் அரசியல் கூட்டு, ஆன்மீக கூட்டு, இதற்கெல்லாம் வரும்போது சில அதிரடி மாற்றம் வருது இல்லை, இதுக்கு இதுதான் பின்னணி.
ஓகே.
இதுதான் பின்னணி.
பின்னணி.
ஏன்னா இவர்களுடைய அந்தப்புற வாழ்க்கை அத்தனை பேருக்கு இருக்குங்க. அப்போது வைரமுத்தனுடைய அந்தப்புற வாழ்க்கையில் நேரடியாக வேறு இப்போ பெண்களை பயந்துக்கிட்டாங்க வர முடியாதுன்னு. சின்மயி தைரியமாக இதை சொல்லுச்சு. ஏன் இப்போ இந்த புகாரை சொல்லுகிற கங்கை அமரன் முதல்ல எங்கே போனார்?
ஓகே.
ஆமாங்க, அவர் அப்படிப்பட்ட ஆள் தான், எனக்கே தெரியும்னு ஏன் சொல்லலை? ஏன்னா இப்போ அவர் திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறார், இவர் ஆரியத்தை தூக்கி பிடிக்கிறார். யார்? கங்கை அமரன், அவங்க அண்ணன் இளையராஜாவும்.
இளையராஜாவும்.
அப்போது நீங்கள் இப்போவாது போய் களத்தில் இறங்கன்னு எங்கிருந்தோ உத்தரவு வந்திருக்கு.
அதான் சார், இப்போ என்ன தேவை வந்திருக்குன்ற நான்.
இப்போ என்ன தேவை வந்திருக்குன்னா, சின்மயியை வந்து ஒரு அனுதாபத்துக்குரியவராக காட்ட வேண்டிய தேவை வந்திருக்கு.
ஓகே.
ஏன்னா சினிமாவுக்குள்ள திமுகவும் வைரமுத்தனும் சாதிக்கக்கூடிய இடத்துல இருந்தாங்க.
ம்.
அதனால் அவர்கள் சாதித்து இவர்கள் சின்மயியை எந்த வாய்ப்பும் கிடைக்காம பண்ணிட்டாங்க.
ஓகே.
இதில் ஆர்எஸ்எஸ் இதில் வாய்ப்பு கொடுங்கள கேட்க முடியாது, அவன் அதோடு ஒதுங்கிக்குவான், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், பயன்படுத்திட்டு இது பண்ணிடுவாங்க.
இப்போ அதில் இப்போ சின்மயி இத்தனை காலம் இருந்து கண்டிப்பாக கங்கை அமரனுக்கு எங்காவது இருந்து சின்மயி கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, போய் நீங்கள் சின்மயியை வெளியில் கொண்டு வாங்க.
ம். ஆர்எஸ்எஸ் உத்தரவிட்டுருக்கோன்றீங்க.
ஏதோ ஒரு சக்தி
ம்.
அது போய் ஒரு 90 இயக்கமாக பிரிஞ்சிருக்கு.
ஓகே.
ஆர்எஸ்எஸ் 90 இயக்கமாக இருக்குது இந்தியாவில்.
இயக்கங்களா?
ஏதாவது ஒரு அமைப்பு அவன் வந்து அந்த ஆன்மீகத்துக்காக, கொள்கைக்காக, சனாதனத்துக்காக செத்து போனால் செத்து போவான். இந்த பிறவியே ஆர்எஸ்எஸ்க்காக தான் இப்படி 1 கோடி பேர் இருக்கான்.
ம்.
இந்த பிறவியை ஆர்எஸ்எஸ்க்கான பிறவி தான்.
ஆர்எஸ்எஸ்.
அந்த அளவுக்கு மூளை சலவை செய்து வச்சுருப்பான். 1 கோடி பேர் வச்சுருப்பான்.
ம்.
பார்த்தா பயந்தாங்குழிகளை போல தெரியுது. எதற்கும் அஞ்சாத பழி பாவத்துக்கு அஞ்சாத ஆட்கள் அவங்க.
ம்.
காந்திக்கு என்ன நடந்தது? காந்தியை விட ஒரு அமைதியான உலகத்திலே பார்க்க முடியாது. காந்திக்கு என்ன நடந்தது? பல காந்திகளுக்கு என்ன நடந்தது? இதெல்லாம் நம்ம பெரிய விஷயம் இருக்குது. அப்போது இந்த நேரத்தில் மீண்டும் சின்மையை களத்துக்கு கொண்டு வரோம். இதுக்கு ஒரு வாய்ப்பு.
ஓகே.
இந்த சங்கி கூட்டத்துக்காக நேரடியாக இறங்கி வைரமுத்தனோடு மோதி அந்த அம்மாவுக்கு வாய்ப்பு போச்சு. வாய்ப்பு போன பிறகு அந்த அம்மாவுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய உதவி கண்டிப்பாக சங்கி கூட்டம் செஞ்சுருக்கும்.
ம்.
ஆனால் அந்த அம்மாவுக்கு எது இல்லை? திரை பிரபலம் இல்லை. ஆனால் அந்த அம்மா பொருளாதார
நிறைய வாய்ப்புகள் இருந்தது, அது எல்லாமே போயிடுச்சு.
ஆமாம்
வருஷத்துக்கு மாதத்துக்கு 20 பாட்டுலாம் பாடியிருக்கேன். நிறைய டப்பிங் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அந்த வருவாயை வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஓகே.
கண்டிப்பாக கொடுத்துருப்பான். அந்த அம்மா ஒன்று ரேஷன் அரிசியில் வாங்கி சாப்பிட்ருக்காது.
ஆமாம்.
அந்த அம்மா லைஃப் ஸ்டைல் இருக்கும், பிளாட் இருக்கும், கார் இருக்கும்.
ம் ம்.
அந்த அம்மாவுக்கு மாதம் 50,000 ரூபா 1 லட்ச ரூபா லைஃப் ஸ்டைலில் செலவு பண்ணக்கூடிய அத்தனை வசதிகளையும் அவர்கள் செஞ்சு கொடுத்துருப்பான்.
ஓகே.
அல்ல அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டோன்னா அந்த சினிமா வாய்ப்பு இல்லை, இப்போ திரைப்பட வாய்ப்பு இல்லையே தவிர அந்த அம்மாவுடைய வாழ்க்கை ஸ்டைலுக்கு வாழ்ந்திருக்கும்.
ம். அந்த தரத்தில் தான் வாழ்ந்திருப்பாங்க. ஓகே.
அப்போது இப்போ என்னென்னா வைரமுத்தனை டேமேஜ் பண்ணுவதற்கு ஆனால் இப்போ நேரம் vairamuthu எதிர்த்து பேசுறதுக்கு வைரமுத்தனுக்கு எந்த பின்னணியும் இல்லை.
ம். கலைஞரும் இல்லை இப்போ.
அவருக்கு இருந்த ஒரே பின்னணி karunanidhi தான்.
ம்.
karunanidhi இருக்கிற பொழுது வைரமுத்த எந்திரால் ஏஜென்சின்னு ஒரு விளம்பர ஏஜென்சி நிறுவனம் நிறுத்தி 500 கோடி ரூபா சம்பாதிச்சார். எவ்வளவு?
500 கோடி.
500 கோடி.
ம்.
அந்த எந்திரால் ஏஜென்சி வழியாகத்தான் அரசு விளம்பரங்கள் பூரா போகும். எதுக்கு? தினத்தந்தி, தினமணி, தினகரன், அதுக்கு.
ஓகே.
அப்போ 5 வருஷத்தில் குறைந்தது ஒரு 2000-3000 கோடி ரூபாய்க்கே விளம்பரம் கொடுத்துருப்பாங்க திமுக ஆட்சி காலத்தில்.
ம் ம்.
இவருக்கு 15 முதல் 20% கமிஷன் எவ்வளோ ஆச்சு? குறைஞ்சது 200-300 கோடி வந்துருக்கும்.
ஆமாம், கோடிகள் சம்பாரிச்சிருப்பார்.
200-300 கோடி. எந்திரால் ஏஜென்சி இல்லைன்னு சொல்லுங்கள். யாருக்கா தெரியாமல் இருக்கலாம், காது குத்துறவனுக்கு தெரியாமல் இருக்கலாம். எந்திரால் ஏஜென்சியினுடைய உரிமையாளர் வைரமுத்தன்.
ஓகே.
2006-11 5 வருஷ காலம் இவருக்கு வரும். எனக்கு தெரிஞ்சு வருஷத்துக்கு 50 கோடி போட்டால் 250 கோடியே குறைஞ்சபட்சம் வந்திருக்கு.
குறைஞ்சபட்சம் நம்ம பேசுறது.
200 வருஷம் 50 கோடி தான் வந்திருக்கு.
ம்.
அப்போது இந்த வைரமுத்தன் இன்னைக்கு பொன்மணியை விட்டு விலகி, அப்போ 2 மகனை விட்டு விலகி வேளச்சேரியில் இங்கே ஒரு சின்ன வீட்டோடு இருக்காருன்னு ஒரு தகவல். குடும்ப தொடர்பே இல்லை.
இல்லை சார், இப்போ பகிரங்கமாக இவர் வந்து பேசுகிறாரு, கங்கை அமரன் வந்து பேசுகிறாரு, chinmayi எல்லா குற்றச்சாட்டையும் சொல்கிறாங்க, ஒரு மோசமான நபர் அப்படின்ற மாதிரி. பொதுவெளியில் வந்து மறுப்பு தெரிவிக்கணும்ல, அப்போ சொல்லும்போது தெரிவிச்சார். இப்போ அதை பற்றி மறுப்பு தெரிவித்து அவங்க மேலே அது உண்மைக்கு புறம்பான விஷயம் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுக்கலாம் இல்லையா?
இல்லை, இப்போ அவருக்கு திமுக பின்னணியில் உதவியாக இல்லை.
ம்
கருணாநிதி இருக்கும்போது ரெண்டு பேரும் காலையில் தமிழும் தமிழும் பேசிக்குவாங்க. இவர் தமிழ், அவர் தமிழ்.
ம் ம்
கவி பேரரசு, கவி பேரரசு, சின்ன இவங்களா பேரை வச்சுக்கிறது.
பேரரசு இவங்கள பேரை வச்சுக்கிறது
அவர் முத்தமிழ் அறிஞர், கருணாநிதி முத்தமிழ் அறிஞர், இவர் கவி பேரரசு.
பேரரசு
தமிழ் அவர்கிட்ட காலடியில் கிடக்குது அப்படின்னு சொல்லுவார். தமிழை காலடியில் கிடக்குது, எங்கிட்ட நர்த்தனம் ஆடுது.
காலடியில் கிடக்கு.
அவர் நீங்கள் முரசொலி பேப்பரை வச்சுக்கிட்டு பெரிய தலைவர்கள் இறந்தால் மடிந்தான் மாவீரன் போட்டு அவன் படத்தை போட மாட்டார் கருணாநிதி, தம் படத்தை போட்டு வச்சுக்குவார்.
ம்.
இப்படி பூட்டோ செத்து போயிட்டார். பூட்டோவை வந்து கொடூரமாக இறந்துட்டார். மடிந்தான் மாவீரன் சொல்லி இவர் படத்தை போட்டு எழுதுவார். இப்படி தான் அவர் ஒரு புகழ் விரும்பி, இவர் ஒரு புகழ் விரும்பி.
புகழ் விரும்பிகள்.
இப்போ என்ன ரொம்ப பலவீனப்பட்டு போய் கிடக்கிறார் யார்? vairamuthu.
vairamuthu.
அரசியல் ரீதியாக பின்னணி இல்லை, சமூகம் சார்ந்து உதவி இல்லை, குடும்பம் உதவி இல்லை, பையன் புள்ள பையன் ரெண்டு பையன், மனைவி கூட தொடர்பு இல்லை. அப்போ பலவீனமாக கிடைக்கிற கிடப்பு எப்போ பலவீனமாவார் என்பதை பார்த்து கொண்டிருந்த அந்த கூட்டம், சங்கி கூட்டம், சின்மயி வழியாக சங்கி கங்கை அமரன் வழியாக மீண்டும் அவரை சீண்டுகிறது. அவர் நீங்கள் எந்த பதிலும் சொல்ல முடியாமல் பலவீனமாக போய்விட்டார் என்பதுதான் அவருடைய பலவீனம். இப்போ எந்த பதிலும் அவரால் சொல்ல முடியாது.
இல்லை சார், இப்போ சின்மயி இந்த மாதிரி பேசின விஷயங்கள் இது தொடர்ச்சியாக தான் வீட்டில் பிரச்சனையா இல்லைன்னா எப்படி சார் வீட்டில்?
இல்லை, அது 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 அதாவது அவருடைய வாழ்க்கையில் பல சின்மைகள், பல சின்மயிக்கள்.
ஓகே. ம்.
அதனால் அவருக்கு மனைவி மக்கள் எல்லாம் வந்து அவரை ஒதுக்கிட்டாங்க. அப்போ அவர் எங்கே
அந்த சமூக பின்னணி போனதுக்கு காரணம் என்ன?
அந்த சமூகத்துக்கு எந்த உதவி செய்கிறதில்லை.
ம்.
நீங்கள் அவர் நிறைய அந்த PW contract, highways கான்ட்ராக்ட்லாம் எடுத்து கொடுப்பார்.
ஓகே.
அப்போ அந்த சமூகத்தை சார்ந்த ஆட்கள் வருகிற பொழுது அவர்களுக்கு எந்த உதவி செய்கிறதில்லை.
நேரடி முதல்வர் தொடர்பு முக்கியமான, அதாவது டெய்லி முதல்வருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும்.
ஆமாம்மா,
ஆனால் இவர்கிட்ட தொடர்ச்சியாக பேசிடுவாங்க.
டெய்லி பேசிடுவார். அதாவது இவர் எவ்வளவு சந்தர்ப்பவாதிங்கிறது ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னென்னா, இதெல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முந்தைய நடந்த கதை.
ம்
தேனியில் இருக்கக்கூடிய இந்த ஏலக்காய் எஸ்டேட் உரிமையாளர்கள் இருக்காங்கல்ல, இவங்க அந்த ஏலக்காயை பறித்து சந்தைக்கு கொண்டு வருவதற்கு முன்பு ஏலக்காய் மாலை ஒன்று செய்வாங்க.
ம்.
ஒரு 5 கிலோவில், எவ்வளவு?
ஓகே. ம். 5 கிலோவில்.
5 கிலோவில் ஒரு 100 மாலை எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து அன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள், கருணாநிதி, மூப்பனார், இப்படி பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் போடுவாங்க.
ம். ஓகே.
அந்த ஏலக்காய் எஸ்டேட் ஓனர்கள்.
ம்.
எதுனா அது அவங்களுக்கு காலங்காலமாக உள்ள ஒரு பழக்கம்.
ஓகே.
அப்போ எம்ஜிஆருக்கு எல்லாம் போடுவாங்க.
ம்.
அப்போது அந்த பட்டியலில் வைரமுத்தனுக்கு கொண்டு வந்து போடுறாங்க ஏலக்காய் மாலை.
ம்.
மாலையிலேயே விலை உயர்ந்த மாலை ஏலக்காய் மாலையில் வாசனையோடு, பூ வாசனையை விட நீங்கள் ஏலக்காய் வாசனை அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
அது எந்த காலத்துலையும் கெட்டு போகாது.
ம். ஆமாம்.
அப்போது போடுறாங்க. போடுகிற போது இவர் என்ன நினச்சிட்டாரு vairamuthu, நமக்கு தான் போடுறாங்க போல் இருக்கு, நமக்கு தான் போடுறாங்க அப்படின்னு அடுத்த நாள் அந்த மாலை எடுத்துகிட்டு கருணாநிதி வீட்டுக்கு போகிறார்.
ம். போடுறாங்க. ஓகே.
எதுக்கு? தனக்கு போட்ட அந்த ஏலக்காய் மாலையை இவர் வாங்கிட்டு வந்ததை போல் கருணாநிதிக்கு போடுறது.
ம். ஓ.
நல்லா கேட்டுங்க. அப்போ எடுத்துகிட்டு போகிறாரு.
ம்.
எடுத்துகிட்டு போன உறவு கருணாநிதி எத்தனை வைரமுத்தன்களை பிழிஞ்சு சாராக குடித்து ஏப்பம் விட்டு உட்கார்ந்துருக்காள்.
ஆமாம். ம்.
தலைவரே உங்களை நான் பார்க்கணும், என்ன விஷயம்? தமிழை பார்ப்பதற்கு தமிழுக்கு எதுக்கு அப்பாயின்மெண்ட்டு?
ம்.
நான் உங்களை பார்க்கணும். சரி வாயா. எப்படி? இவர் தமிழ், அவர் ஒரு தமிழ், இவர் பெரும் ஏமாற்று தமிழ், அவர் சின்ன ஏமாற்று தமிழ்.
தமிழ்.
ரெண்டு பேரும் போகிறாங்க. போன பிறகு தலைவரை நான் இப்போ எங்கே போயிருந்தேன்? தேனி போயிருந்தேன். இந்த ஏலக்காய் மாலையை உங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
இது எனக்கு நீண்டகால ஆசை.
ஓகே.
அந்த தேனி போயிட்டு வந்து அவன் தேனி பெரிய குளத்தில் இருக்கக்கூடிய எஸ்டேட் ஓனர்கள் தமிழர்கள் அந்த மாலை போடுவாங்க. 100 பேருக்கு வருஷம் மாலை போடுவாங்க.
ம்.
அப்போது இந்த மாலை அவருக்கு போட்டோன்னையும் கருணாநிதி சிரிச்சுட்டே சொன்னாராம், அது தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு, அந்த நேற்று போட்டாங்கல்ல அந்த மாலை, அந்த மாலைக்கு பக்கத்தில் இதை கொண்டு போய் வையினாராம்.
ஓகே. <laughs> ம்.
அப்போ அவர் என்ன முடிவு பண்ணிட்டார்? எனக்கு வந்து போட்டானுங்க, ஏன் உனக்கும் போட்டானுங்க, உனக்கு போட்ட மாலையை திருப்பி எனக்கு கொண்டு வந்து போடுறியா?
ம்.
எனக்கு முதலே மாலை போட்டு போயிட்டா நேற்றுக்கு.
ஆமாம். அதை கூட எப்படி சொல்கிறது, நமக்கே போடுறாங்கன்னா முதல்வருக்கெல்லாம் இவங்க போட்டிருக்க மாட்டாங்களான்ற அந்த குறைஞ்சபட்சம் அந்த ஞானம்.
அறிவு கூட இல்லை, மூஞ்சி ஈயாடாமல்.
ம். ம்.
கருணாநிதி எப்பவுமே கருப்பு கண்ணாடி எதுக்கு? உணர்ச்சிகளை யாரும் தெரிஞ்சிடக்கூடாது.
தெரிஞ்சு.
மனிதனுடைய கண்ணு தான் உணர்ச்சியினுடைய அடையாளம்.
ஆமாம்.
கோபமாக இருக்காரா, சாந்தமாக இருக்காரா, சிரிக்கிறாரா, இந்த கண்ணில் தான் தெரியும்.
ம்.
அதனால தான் கருப்பு கண்ணாடி கருணாநிதி, எம்ஜிஆர், நாஞ்சில் மனோகரன், பல பேர் இந்த கருப்பு கண்ணாடியுடைய ரகசியங்களே அதுதான்.
ம்.
அப்போ vairamuthu அதிலிருந்து மூஞ்சி ஈயாடாமல் தமிழே விரைவிடுகிறேன் தமிழே அப்படின்னாரா. நன்றி தமிழே.
ஓகே.
அப்போது இதுதான் வைரமுத்தனுடைய கேரக்டர். இந்த vairamuthu இப்போ பலவீனமாக இருக்கிறார் அரசியல் ரீதியாக. இப்போ வைரமுத்தனை எதை சொன்னாலும் கேட்பதற்கு ஆதரவாளர்கள் இல்லை, சமூகம் இல்லை, கட்சி இல்லை, அரசியல் இல்லை, அரசியல் தலைவர்கள் இல்லை, குடும்பமும் இல்லை.
ம். இது இந்த ஒன்றே சான்று. அதாவது நமக்கு போட்ட மாலையை ஏமாற்றி முதல்வருக்கு போட்டுடலான்ற ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரொம்ப ஈனத்தனமான அறிவில்லை, அது ஒரு கேவலமான விஷயம் கூட.
அடிப்படை அறிவு இல்லை. நீங்கள்
இப்போது நம்மளுக்கு கொடுக்குற ஒரு விஷயத்த வாங்காமையே ஒரு பெரிய ஆளுக்கு போய் அது கொடுக்குறன்றது ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயம்.
ம் ம் ம்
இது போன்ற ஒரு சான்று அவங்க சமூகம் ஏன் இவரை கண்டுக்காமல் இருக்குன்றதுக்கு.
இதுதான். அப்போ இப்போ வைரமுத்தனை கங்கை அமரன் கூட பேசுகிற அளவுக்கு Vairamuthu பலவீனமாக இருக்கிறார் என்பதுதான் இன்றைய நிலை.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.